ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Tamil recipes channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரேசன் அரிசி வச்சு சூப்பரான ஸ்பாஞ்சியான இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய ரேசன் அரிசி வீடியோ போட்டாச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா புதுசாக ட்ரை பண்ண சூப்பராக வந்துருந்துச்சு. அதுதான் வீடியோவாக போட்டுட்டேன். அதுக்கு பாருங்க, வாங்க அளவுகள் பார்க்கலாம். அதே ரேசன் புழுங்கல் அரிசி, நீல அரிசி தான் எடுத்துக்கிறேன். அதே டம்ளர் ஒரு டம்ளர் தலை நிறச்சி போட்டிருக்கேன். அடுத்து ரெண்டாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி தலை நிறச்சி போட்டுக்கிறேன். அடுத்து மூணாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி. அடுத்து நாலாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி. அடுத்து அஞ்சாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி. அடுத்து ஆறாவது டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி. அடுத்து பாருங்கள், அரை டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி. ஆறரை டம்ளர் நான் ரேசன் புழுங்கல் அரிசி சேர்த்திக்கிறேன். அதே டம்ளரில் வெறும் அரை டம்ளர் பச்சரிசி மட்டும் சேர்த்திக்கிறேன். ரேசன் கடையில் வாங்கினா அதே பச்சரிசி அரை டம்ளர் மட்டும் சேர்த்திக்கிறேன். ஆறரை டம்ளர் ரேசன் புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் ரேசன் பச்சரிசி சேர்த்திருக்கேன். உளுந்து பாருங்கள், அரை டம்ளர் உளுந்தும் ஒரு பிடி அளவில் எச்சாவும் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம மிஷினில் அரைக்க போகிறோம், அதனால் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்தி நல்லா பிசைஞ்சு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா என்ன பிராண்டுன்னெலாம் கேட்குறீங்க. நான் பிராண்டட் உளுந்தெல்லாம் வாங்குறது இல்லைங்க. கடையில் லூஸில் வாங்குறது தான். கால் கிலோ அரை கிலோ இந்த மாதிரி வாங்குறது தான். அந்த உளுந்து தான் நான் சேர்த்திக்குவேன். உபரி நல்லாவே கிடைக்கும். அரிசியில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வந்து வந்துருச்சு. அதை ந நல்லா கழுவுனாலே போயிடும். நல்லா சுத்தமாக ஒரு அஞ்சாறு வாட்டி கழுவி எடுத்து நல்ல தண்ணியும் ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். இது கண்டிப்பாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நல்லா ஊறி வந்தால் தான் நம்மளுக்கு இட்லி நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரமே நல்லா ஊறிடுச்சு. நல்லா விரிஞ்சு உளுந்தெல்லாம் நல்லா விரிஞ்சு ஊறி இருந்துச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மாவு அரைக்க எடுத்துகிட்டு போகிறேன். மாவு அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சிட்டும் வந்துட்டேன். கொஞ்சம் மிஷினில் அரைச்சதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம எப்பவும் போல் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இடையில இடையில கல் மாதிரி இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக நம்ம கிரைண்டில் ஆட்டி கலக்கு கலக்குவோம்ல, நல்லா ஸ்மூத்தாக அதே போல் நம்ம கைகளால் நம்ம கலந்துக்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா கிடைக்கும். நான் சொன்னேன்ல, மிஷினில் அரைச்சா கொஞ்சம் மேலால் கல் மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா அடியில் வரையும் கை விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது கலக்கணும். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நம்மளால் கலக்க முடியும். அப்போ தான் இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே சூப்பராக வரும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக கலக்கியிருக்கிறேன்னு. கண்டிப்பாக மிஷினில் அரைச்ச மாவை இந்த அளவுக்கு நம்ம கலந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இட்லி நல்லா கிடைக்கும். அதே போல் நான் எப்போவுமே மிஷினில் அரைச்ச மாவை நைட்டு ஃபுல்லாக வெளியில் வச்சுட்டு காலையில் தேவையான அளவு எடுத்துகிட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்குவேன். இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் தேவைன்னா நான் அப்படியே கலந்து விட்டு ஊற்றிக்குவேன்.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. சுற்றியில் நல்லா வலிச்சு விட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நான் மிஷினில் அரைக்கும் போதே நான் மூணுக்குமே இட்லி, தோசை, எப்போவுமே பணியாரம் இதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி கொடுங்கன்னு சொல்லி தான் வாங்கிக்குவேன். இப்போ பாருங்கள், அது போல் வாங்கிட்டு வந்துட்டேன். கலந்தாச்சு. இப்போ மூடியும் வச்சாச்சு. இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். என் கைக்கு வந்து ரொம்ப பொற பொறன்னுலாம் பொங்கி வராது, ஒரு மீடியமாக தான் பொங்கி வரும். பாருங்கள், என்ன வெயில் அடித்தாலும் ஒரு மீடியமாக தான் பொங்கி வரும். அளவான புளிப்பாக இருந்துச்சு, ரொம்பவெல்லாம் புளிக்கல. இப்போது நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நான் பாருங்கள் அடித்தட்டு ஊற்றலை, மேல் தட்டு மட்டும்தான் வச்சு ஊற்றிக்கிறேன். போன வீடியோவில் வந்து ரெண்டு தட்டுமே ஊற்றிருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு தட்டு மட்டும் வச்சு ஊற்றி காமிக்கிறேன். ஊற்றியாச்சு. இட்லி சட்டி மூடி போட்டு மூடியும் ஆச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இட்லி பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா புசு புசுன்னு நல்லா ஸ்பாஞ்சியாக கிடச்சிருந்துச்சு. இட்லியும் பார்த்திங்கன்னா அப்படி கையில் எடுக்கும்போது அப்படியே வெயிட்லெஸ்ஸாக காற்று மாதிரி இருந்துச்சு. நான் இட்லி வீடியோ போட வேணான்னு தான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கும்போது அந்த வீடியோவை கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும்னு நான் பண்ணிட்டேன். நம்மளுக்கு பெரிய தலைவலியே இட்லி கல் மாதிரி இருந்தால் வீட்டில் சண்டை வரும். அதனாலேயே நான் வந்து இட்லியை இட்லி மாவுக்கு வந்து நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அளவுகளை மாற்றி மாற்றி நம்ம அரைச்சி பார்ப்பேன். ஆனால் அல்லாஹ் கிருபையில் நல்ல விதமாக எனக்கு வருது. நான் அதனால தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இட்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரி தெரியும், நல்லா லைட் வெயிட்டாக இருந்துச்சு. தோசையும் ஊற்றி காமிச்சிருக்கேன், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சமாக பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு விரல்லே பிச்சிடலாம், அவ்வளோ சாஃப்டாகவும் இருந்துச்சு. பணியாரமும் சூப்பராக வந்துருந்துச்சு. தோசை பாருங்கள், கடையில் வாங்குகிற ரோஸ்ட்டு மாதிரியே எனக்கு கிடச்சிருந்துச்சு. நல்லா ரெட்டிஸாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தமிழ் ரெசிபி சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.